KS Cattle Farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 3/6/2024 இன்றைக்கி அற்புதமான நல்ல இரண்டு பால் மயிலை காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் வந்திருக்குதுங்க. ஒரு ஜோடி செவலை மயிலை மற்றும் ஜோடி காளைகள் வந்திருக்குதுங்க. ரெண்டுமே கிடாரி கன்றுகள் நல்லா சோ குவாலிட்டியான அமைப்பில் டாப் குவாலிட்டியில் நந்தி சிலை போல், அதாவது ஒரு சாமி சிலை வீட்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி லட்சணமான கன்றுகள் ரெண்டு கன்றுகள் வந்திருக்குதுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் நல்லா முழுமையாக பார்த்துட்டு என்ன விளக்கங்கள் விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு கூப்பிடுங்க. எல்லா பதிவுலையுமே நம்ம என்னென்ன விவரங்கள் விலை நிலவரம் சொல்லணுமோ, கால்நடைகளை பற்றி என்ன சொல்லணுமோ எல்லாமே சொல்லியிருப்போமுங்க. வீடியோவில் பார்க்குறது முதலாவதாக சோ குவாலிட்டியில் நல்ல லட்சுமிகரமான முகத்துலைங்க, நல்ல ஒரு கோயிலில் இருக்கிற நந்தி சிலை மாதிரி நல்ல ஒரு லட்சுமிகரமான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. டாப் குவாலிட்டி சோ குவாலிட்டியாக கேட்குற நண்பர்களுக்கு நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. இந்த தாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து கண்ணை மட்டும் தனியாக வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க. நல்ல பால் விட்டு நல்லா கைப்பாங்காக வளர்த்தி வச்சுருக்கக்கூடிய கன்றுங்க. மாட்டை பிடிச்சி உடம்புல நீவர மாதிரி வீடியோவும் போட்டிருக்கிறோமுங்க. கை கால் சுத்தம், உடம்பு சுத்தம், நடுமுது நெரிசல் இல்லாமல் நல்லா ரெட்டத்தை அமைப்பில் கோபுரத்தை நல்லா பார்க்குறதுக்கு நல்ல லட்சணத்துலைங்க, அழகு லட்சணத்தில் ஒரு மாடு வச்சுருந்தாலும் நச்சுன்னு ஒரு கிடாரி காங்கேயம் கன்று, சுழி சுத்தமான கன்று, தெளிவான கிடாரி கன்று வளர்த்த விரும்புகிறவங்களுக்கு கன்று கண்டிப்பாக பிடிக்குங்க. யாருக்கு எந்த மாடுகள் பிடிக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் பதிவுகளை முழுமையாக பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச மாதிரி மாடுகள் விலை அதிகத்துலேயும் போட்டிருக்கிறோமுங்க, விலை குறைவான விலை நிலவரத்துலேயும் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா கழுவி விட்டு நல்லா உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கண் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்னுமே பல பலன்னு தெளிவாக தெரியுங்க. வண்டியிலேருந்து வந்திருக்குதுங்க. லேசாக அங்கே மழை பெஞ்சிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கழுவ முடியல அப்படின்னு நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம். டெலிவரி கொடுக்கும்போது தெளிவாக நம்ம சுத்தமாக தெளிவாக நம்ம அனுப்பிச்சி விட்றோமுங்க. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. கண் நந்தி சிலை மாதிரி நல்ல தெளிவான கன்று வேணும். காங்கேயம் கண்ணில் ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி கிடாரி கன்று நம்ம வாங்கிட்டு வந்து போட்டு கண்ணாமொழி அப்படின்னு நந்தியில் அந்த சங்கு மாதிரி கண்ணாமொழி, கொம்பு விட்டுரும் நேர் கொம்பில் நல்ல பால் வர்க்கத்துலேங்க, மடிகாம்பு சுத்தத்தில் குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் பற்கள் 8 பற்களோட காம்புகள் நாளும் தெளிவான அமைப்பு, வாழறக்கம் தெளிவான வாழறக்கத்தோடைங்க, எந்த ஒரு ஒச்சமும் இல்லாத நல்ல ஒரு கோயில் சிலை மாதிரி இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல மயில கன்று கிடாரி கன்றுங்க. கன்று நாளைக்கு மாடாகி நின்னாலும் நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடு, மரியாதையான மாடாக வருங்க. முடிஞ்ச அளவுக்கு மாடு வளர்த்த தெரிஞ்சவங்க தாராளமாக இந்த கன்று வாங்கி வளர்த்துங்க. ஏன்னா இந்த மாதிரி கன்றுகள்லாம் மீண்டும் அழைச்சிட்டே வந்தது அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து நமக்கு மாடுகள் கன்றுகள் கிடைக்கிறது சிரமமாயிருங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 32,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. விலை சற்று முன்ன பின்ன அதிகமாக இருந்தாலும் குவாலிட்டி நம்ம எல்லா பதிவிலும் சொல்கிற மாதிரி விலையில் அதிகமாக இருந்தாலும் குவாலிட்டி தெளிவான குவாலிட்டியை கொண்டாந்து போடுறோம். கன்றுகள் கிடைக்கிறது டிமாண்டுன்னு நம்ம கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோமுங்க. டெய்லியும் வந்து 5 கன்றுகள் 4 கன்றுகள் போட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம கிடைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒரு 10 கன்றுகள் தான் நம்ம கிடைக்குதுங்க. அது இடையில வந்து ஹெச்எப் ஜெர்சி கன்றுகளையும் நம்ம கொண்டு வந்து போடுறோமுங்க.
வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவலை மற்றும் மயிலை ஒரு ஜோடி ஒரு 7 to 8 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல வாடல் தரத்துலேங்க. நல்ல வந்து சைனிங்கில் இந்த மாடு ரெண்டும் நல்ல பவரான மாடாக இருக்கக்கூடிய தெளிவான கன்றுங்க. மயில கண்ணும் நல்ல வெளிச்சமான உடம்பு லட்சணம்ங்க. செவலை கண்ணும் பார்த்திங்கன்னா நல்ல வெளிச்சமான அடர்த்தியான நல்லா செவலையில் கொம்பு தலையில் கண்ணாமூலையில் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கக்கூடிய கன்றுங்க. ஜோடி கண்ணில் நல்லா ரெட்டை கன்று மாதிரி நம்ம கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோமுங்க. செவலை கன்று வாங்கி நம்ம ஏற்கனவே 2-3 நாள் ஆச்சுங்க. அதுக்கு ஜோடியாக வந்து இன்றைக்கி தான் மயில கன்று நம்ம வாங்கி சேர்த்திருக்கிறோமுங்க. ரெண்டும் ஒரு மாட்டு கன்று கிடையாதுங்க. ஒரு மாட்டு கன்று அப்படிங்கிறது கிடைக்கிறது எப்போவாவது ஒரு நாள் நம்மளுக்கு அந்த மாதிரி கிடைக்குங்க. ரெட்டை கன்று எங்கேயாவது போட்டிருந்தால் அந்த தகவல் சொல்லுவாங்க, இல்லை முன்கூட்டியே நம்ம கேட்டு வச்சுருப்போமுங்க. இருந்தாலும் இரட்டை கன்று மாதிரியே ஒரு ஜோடி காலக்கன்றுகள் வாங்கி கொடுங்கன்னு கேட்குற நண்பர்களுக்கு பொறுமையாக நிதானமாக யோசனை பண்ணி இந்த மாதிரி தெளிவான முகத்தில், தெளிவான கொம்பு தலையில், நீளத்தில், உயரத்தில், கைகால் ஊக்கத்தில், எலும்பு கணம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருந்தால் கிடச்சி நம்ம தேடி வாங்கி அதை ஜோடியாக வந்து விற்பனை பதிவாக போடுறோங்க. இந்த கன்று ரெண்டும் கொம்பு நேர்கொம்பாக வருங்க. இதே கன்று நல்ல கரிப்புடியோட நல்ல சைனிங்காக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜோடி 50,000 பட்ஜெட்டில் விற்பனை ஆகக்கூடிய ஒரு விலை நிலவரத்தில் இருக்குங்க. இன்றைக்கி இந்த 7 மாதம் டு 8 மாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வாடலான ஜோடி நல்ல வாய் கடிச்சு பயங்கரமான வாய் கடிச்சுங்க. நீங்கள் எது போட்டாலும் வந்து உயிர் கொடுத்துட்டு சாப்பிட்ற அளவுக்கு ரெண்டு கண்ணுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாய் கடிசாக இருக்குது. கொண்டு போய் நீங்கள் ஒரே மாதம் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா கன்று ரெண்டு தரமாக தவிடு அடை தீவனம் கொடுத்து வரும்போது நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. தீவனம் அடை தீவனம் எடுக்கிறதுக்கு 100% நம்ம கேரண்டி கொடுக்குறோமுங்க. தீவனம் சாப்பிடல அடை தீவனம் எடுக்கல நீங்கள் கண்ணை வந்து ரெண்டையுமே திருப்பி கொண்டாந்து விட்டுட்டு போயிடலாமுங்க. வாடகை செலவு முதற்கொண்டு நம்ம ஏற்றுக்கிறோம். அந்தளவுக்கு நல்ல வாய் கடைசியில் தெளிவான வாய் கடைசாக இருக்கும். எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் நல்லா மேயுங்க. தீவனம் பருத்தி கொட்டை புண்ணாக்கு எது கொடுத்தீங்கனாலும் பட்டையாக சாப்பிடக்கூடிய நல்ல வாய் கடைசுங்க. ஒரே மாதத்தில் இருக்க வேண்டிய கையில் இருந்தால் கன்று வந்து தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. இதையெல்லாம் நல்லா வளர்த்தி நாளைக்கு ஏதாவது தேர் திருவிழா சமயத்தில் இல்லை வந்து உங்களுக்கு பல் போடுறதுக்கு முன்னாடி கொடுத்தீங்க அப்படின்னா லாடம் போடாமல் நீங்கள் பழக்கம் எதுவும் பண்ணாமல் கொடுத்தீங்கன்னா நம்மளே வாங்கி விற்பனை செய்யக்கூடிய வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்றோம். நிறைய பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த ஜோடி காளைகளை நம்ம கொண்டாந்து தனித்தனியாகவும் விற்பனை செஞ்சு கொடுத்துட்றோம். ஜோடி காளையாகவும் பதிவு போட்டு விற்பனை செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. இந்த ஒரு 7 to 8 மாதமான வாடல் தரத்தில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான செவலை மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகள் இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. முகலட்சணமாக இருக்கட்டும், கையால் ஊக்கம், கண்ணாமொழி, அந்த மாடு சைனிங் வெளிச்சம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய கன்று ஒரு ஜோடி காளை கன்றுங்க. விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறதுக்கு நேரம் அப்படிங்கிறது காலையில் 6 மணிக்கு மேலே நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க.
பேருந்து மூலிமா வெளியூர் வெளி மாவட்டத்திலிருந்து வர நண்பர்களுக்கு பேருந்து முகவரி நம்ம தெளிவாக நம்ம கொடுத்துட்றோம். பேருந்து நிலையத்துக்கு வந்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து நம்ம பேருந்து நிலையத்திலேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி, ஆட்கள் வசதி நம்ம செஞ்சு கொடுத்துட்றோம். வண்டி வாகனத்தில் வர மாதிரி இருந்தால் நீங்கள் லொக்கேஷன் கேட்டுட்டு நீங்கள் தெளிவாக வந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. டெய்லியும் ஒரு 10லேருந்து 15 கால்நடைகள் காங்கேயம் காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் இருந்துகிட்டே இருக்குங்க. இப்போது தற்போது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து நம்ம ஹெச்எப் கன்று, ஜெர்சி கன்று, செவலை கன்று, காரி கன்று, கருப்பு சட்டை கன்று இது எல்லாமே நம்ம கொண்டு வந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்த்துட்ருக்கிறது சுழி சுத்தமான நல்ல அழகு லட்சணத்தில் நல்ல தட்டை பயிராட்ட வரக்கூடிய சுழி சுத்தமான ரெட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய நல்ல மகாலட்சுமி குணமான முகம் வெளிச்சமான மாடாக வேணும் கிடாரி கன்று கேட்ட நண்பர்களுக்கு, கொஞ்சம் குறைஞ்ச விலையில் கேட்ட நண்பர்களுக்கு இந்த கன்று எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது 7 மாதம் தான் ஆகுதுங்க. நல்ல நெட்டுப்போக்கான நீளம் இருக்குது. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா கண்ணாமொழி வெளிச்சமான கண்ணாமொழியில் கைகால் ஊக்கத்தில் மடிகாம சுத்தத்தில் குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்று கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான அழகான மாடாக வந்து சேரக்கூடிய குணவனத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து எங்கிருந்துன்னு கூப்பிட்டாலும் கூட வரக்கூடிய அளவுக்கு அந்தளவுக்கு குணவனத்தில் நல்ல குணவனமாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, ஒரு 7 மாதமான கிடாரி கன்றுங்க. இதுவும் நல்ல தெளிவான பால் வர்க்கமான மாட்டுக்கன்றுங்க. பால் வந்து அதிக தேவை இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக வந்து கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்டு தெளிவாக வளர்த்தி வச்சுருக்குறாங்க. தவிடு அடர் தீவனம் அப்படிங்கிறது சாப்பிடுதுங்க. இன்னுமே நம்ம தெளிவாக சாப்பிட வச்சு பழக்கலாம், தொந்தரவு எதுவும் கிடையாது. இப்போ தான் பால் குடி மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆகுது. இதிலிருந்து நம்ம கன்று கைமேப்பில் கொண்டு வந்தோம் அப்படின்னா நல்ல தெளிவாக அழகான நம்ம இதுக்கு முன்னாடி முதல் மாடு போட்டிருந்தோம் இல்லைங்களா கிடாரி கன்று, அந்த மாதிரி தெளிவான கன்னாக வந்துடுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 19,500 ரூபா நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. 7 மாதமான சுழி சுத்தமான மயில கன்று, முகலட்சணத்தில் லட்சுமிகரமான கன்று, சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை 19,500 ரூபா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேர்லேயோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிங்கனாலும் எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதியில் நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. மேலும் ஒரு நாளை நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவோங்க. நன்றி, வணக்கம்.